என்னண்ணே, இன்னைக்கு காலையில் தான் பறிச்சுட்டு வந்தீங்களா? எல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஆமா தம்பி, காலையில் நீங்க வாரீங்கன்னு ஃபோன் அடிச்சீங்களா, உடனே தம்பி எல்லாம் விட்டு மேலே ஏற சொல்லி நல்ல காயா பார்த்து பறிச்சு வைக்க சொன்னேன். அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இருங்க, நல்ல காயா பார்த்து வெட்டி தாரோம் தம்பி.
அதெல்லாம் இருக்கட்டுனே, அப்புறமா வெட்டிக்கலாம். கொஞ்ச நேரம் இங்கே வாங்க, கொஞ்ச நேரம் பேசுவோம்.
சொல்லுங்க தம்பி, என்ன சொல்லணும் சொல்லுங்க. வெயிலா இருக்குல்ல தம்பி, ஆ ரெண்டு இளநீ வெட்டி தரேன், நீங்களும் அம்மாவும் குடிச்சுக்கிட்டே பேசுங்க தம்பி.
<laughs> அதெல்லாம் குடிச்சிக்கலாம். நாங்கள் வீட்டிலேருந்து வரப்பயே ஜூஸ் குடிச்சிட்டு தான் வந்தோம். அண்ணே, நம்ம தோட்டம் துறவெல்லாம் எப்படி இருக்குது? உங்களுக்கு எல்லாம் ஓகேவா இருக்கா? சம்பளம்லாம் உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுல்ல? வேற ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கண்ணே.
ஐயா என்ன தம்பி இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க எங்களுக்கு சம்பளத்துக்கும் மேல போட்டு காசு தரீங்க. நீங்க எங்க முதலாளி மாதிரியா இருக்கீங்க, அதுக்கும் மேல புள்ள மாதிரி பாத்துக்கிறீங்க தம்பி. உங்ககிட்ட எங்களுக்கு எதுவும் குறை இருக்குமா என்ன?
அண்ணே அப்படி சொல்லாதீங்கண்ணே. இருந்தாலும் உங்களுக்குன்னு ஏதாவது இருக்கும். எது இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க.
ஆ சரி தம்பி, இப்போ வரைக்கும் உங்க புண்ணியத்துல ஒரு குறை இல்லை தம்பி, நல்லா இருக்கும். வேற என்ன வேணா கண்டிப்பா சொல்லுவேன் தம்பி.
<laughs> சரிண்ணே, சரி சரி. உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல? குழந்தைங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களாண்ணே?
ஆ எல்லாம் நல்லா இருக்காங்க தம்பி. பிள்ளைங்கெல்லாம் வெளியூர்ல காலேஜில் இருக்காங்க தம்பி, ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறாங்க.
எப்படிண்ணே ஃபீஸ் எல்லாம் கட்டிடுறீங்களா? வேற எதுனா என்கிட்ட கேளுங்க.
இல்லை தம்பி, எனக்கு எந்த குறையும் என் பிள்ளைகள் வைக்கல. எல்லாம் நல்லா படித்து ஸ்காலர்ஷிப்பில் போயிடுச்சு தம்பி. அதனால எனக்கு எந்த செலவும் கிடையாது. உங்கள் புண்ணியத்தில் நானும் என் பொண்டாட்டியும் நல்லா பொங்கி தின்னுக்கிட்டு சந்தோஷமா இருக்கும் தம்பி. எந்த குறையும் இல்லை நீங்கள் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு.
<laughs> சரிண்ணே, சரி சரி சரிண்ணே. ரெண்டு இளநீ வெட்டி தாங்க. வெட்டி கொடுத்துட்டேன்னா கொஞ்ச நேரம் அங்கே போய் நீங்கள் ரெஸ்ட் எடுப்பீங்க. நீங்கள் இளநீ வெட்டி தரணுன்னே ரொம்ப நேரம் இங்கேயே நின்றுக்கிட்டே இருக்கீங்க. எனக்கே கஷ்டமாக இருக்குது. உட்கார சொன்னாலும் உட்கார மாட்டேங்கிங்க. வெட்டி கொடுத்துட்டேன்னா நீங்கள் வாட்ட போய் வேலையை பார்ப்பீங்க.
அதெல்லாம் இல்லை தம்பி, உங்களுக்கு செய்கிறத விட எங்களுக்கு என்ன பாக்கியம். நீங்கள் என்ன இப்படி சொல்லிட்டீங்க? எல்லாரும் எட்டி கொடுத்துட்டு போகிறேன். எப்போ வேணுமோ அப்போ கேளுங்க தம்பி. நான் வேணா சத்தம் அந்த தொலையில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறேன்.
<laughs> விட மாட்டீங்க போலையே. சரி வெட்டி கொடுங்க, எனக்கும் கொஞ்சம் தாகமாக இருக்குது.
ஆ இந்த தம்பி, இந்த ரெண்டு நிமிஷத்தில் வெட்டிடுறேன்டா.
என்ன மேடம் சவுண்டே காணோம், அமைதியாக உட்காந்துட்டு இருக்கீங்க?
அதுவா, அது ஒன்றும் இல்லை, சும்மா சுற்றி பார்த்துட்ருக்கேன்.
இது என்ன பேலஸா சுற்றி பார்க்கறதுக்கு?
ஆ வாங்க. ஏங்க நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லை உங்களுக்கு இவ்வளோ பெரிய தோட்டம் இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. ப்ளீஸுங்க, என்னை ஒரே ஒரு டைம் எல்லாம் உங்கள் தோட்டம்லாம் சுற்றி காட்டுவீங்களா?
சுற்றி காட்டணுமா? இதை சுற்றி பார்க்கறதுக்கே ஒரு நாள் ஆகுமா? அவ்வளோ இருக்கு நமக்கு தோட்டம் துறவெல்லாம். நீ நடந்தேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு கால் வலியே வந்துருமா. அப்புறம் நைட்டு நான் தான் உன்னை பார்த்துக்கணும். நான் இங்கேருந்தே காட்டுறேன், அப்படி பார்த்துக்கோ. அந்த பக்கம் பாரு, வடக்காப்பில் அது ஃபுல்லாமே நல்ல வயல்வெளி, புல்லு கில்லு எல்லாம் அப்படி நல்ல பச்சை பசேன்னு இருக்கும்.
ஆ பார்க்க நல்லா இருக்குங்க. அங்கே தூரத்தில் ஒரு குடிசமாக இருக்கு, அங்கே யார் இருக்கா?
அதுவாம்மா, அது நம்ம தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்க தான். அங்கேயே பக்கத்தில் பக்கத்தில் கொஞ்சம் வீடு கட்டி இருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய இடத்த பார்த்துக்கணும்ல, நாங்கள் தாம்மா இடம் போட்டு கொடுத்துருக்கோம் உங்களுக்காக.
தண்ணியெல்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. நல்ல பச்சை பச்சைன்னு பார்க்க என்ன அழகாக இருக்குது தெரியுமா?
இந்த பக்கத்துக்கே இப்படியா? கொஞ்சம் தெற்காப்புல பாரு, அந்த சைடு. இதான் நம்ம தென்னந்தோப்பு. அப்படியே போய்கிட்டே இருந்தேன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போவோம். அவ்வளோ தொலைவில் நெடு வாக்கில் ஃபுல்லாக நம்ம தோட்டம்தான்.
சூப்பராக இருக்குங்க.
அப்படியே அது பக்கத்தில் திரும்பி பாரு, அந்த பக்கம் பார்த்தா நம்ம வாழைத்தோப்பு.
நல்லா வாழை கொள்ள தள்ளி இருக்குங்க. பழம்லாம் நல்லா வந்திருக்கு. என்ன
ஆமா அனு, நீ நம்ப மாட்ட, இந்த சுற்று வட்டாரத்திலே நம்ம கிட்ட தான் நல்ல வாழை கொலை தள்ளும், நல்லாவும் இருக்கும். நம்ம கிட்ட வாங்கிட்டு போகிற பழம் எல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம விடுற தண்ணி எப்படி, நம்ம போர் தண்ணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நமக்கு இந்த பக்கம் பாரு, நேராக பாரு, ஃபுல்லாக செவ்வந்தி தோட்டம் தான். மஞ்சள் கலரு, வெள்ளை கலரு, அப்புறம் வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரு, ஃபுல் செவ்வந்தி தான்.
பார்க்க சூப்பராக இருக்குங்க. நல்ல சூரியகாந்தி கலரில் மஞ்சள் மஞ்சள்னு க்யூட்டாக இருக்கு.
அப்படியா, ரொம்ப க்யூட்டாக இருக்கோ? எனக்கு அந்த பூவை விட பக்கத்தில் ஒரு பச்சை கலர் ட்ரெஸ்ஸு போட்ட பூ இருக்குது, அதுதான் ரொம்ப பிரைட்டாக க்யூட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ வாங்க, உங்களுக்கு வேறு வேலையே இல்லைங்க.
இது நல்ல கதையாக இருக்கே. பொண்டாட்டியை வர்ணிக்கிறத விட புருஷனுக்கு வேற என்ன வேலை?
ஆ வாங்க, எனக்கு தாகமாக இருக்கு. இளநி இளநி கேளுங்க.
அதெல்லாம் கேட்டாச்சு, அவர் கொடுப்பாரு. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
தம்பி இந்தாங்க தம்பி.
வாங்க, கூப்பிட்டாங்க.
கூப்பிட்டனால தப்பிச்சிட்ட நீ. இரு, நீ அதுக்கு பதில் சொல்லாமல் போக முடியாது.
இந்தாங்க தம்பி.
குடிமானு, நம்ம இளநீ டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குடிச்சு பார்த்து சொல்லு, தித்திப்பாக இருக்கும்.
ஆ சரிங்க.
ஆமாம்மா, நம்ம தென்னந்தோப்பு தண்ணி இனிப்பா இருக்கும். நம்ம இளநீ எல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அண்ணே, நீங்களும் ஒரு இளநீ வெட்டி குடிங்கண்ணே.
இல்லை தம்பி, நாங்கள் இங்கேயே தானே இருக்கோம். அப்பப்போ குடிப்போம் தம்பி. போதும், நீங்கள் குடிங்க. நீங்கள் தான் என்னைக்கோ ஒரு நாள் வாரீங்க, குடிங்க.
அண்ணே, அந்த செவ்வந்தி தோட்டம்லாம் ரொம்ப பூ பூத்துருச்சு. நாளைக்கு வாடிரும் நினைக்க. அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாருங்க தோட்டத்தை.
சரியா, ஆள்லாம் சொல்லியாச்சுயா. அதுக்கெல்லாம் டெய்லி டெய்லி பார்த்துக்குவாங்க. நீங்கள் செவ்வந்தி சொன்னதான் ஞாபகம் வருதுயா. காலையிலேயே நம்ம ரவி ஐயா, அப்புறம் இந்த ஷாலினி பாப்பா, அப்புறம் கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம தோட்டத்தில் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்கய்யா. நான் அவங்களுக்கும் இளநீ வெட்டி கொடுத்தேன், நல்லா இருக்குன்னாங்கய்யா.
என்னது, ரவி இங்கே வந்தானா?
ஆமையா, அப்பப்போ ரவி தம்பி வருவார் தோட்டத்தெல்லாம் பார்த்துட்டு. அதுவும் அவருக்கு செவ்வந்தி பூனா ரொம்ப பிடிக்கும். அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாரு. அப்புறம் ஒரு சுற்றி சுற்றிட்டு வீட்டுக்கு வருவார். சாப்பிட்டீங்களா என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு தான் போவார். உங்களை மாதிரியே அப்படியே இருக்காருயா அவரு.
பரவாயில்ல, வீட்டு ஆட்கள்கிட்ட தான் பேசாமல் இருக்கானோன்னு நினச்சேன். வெளியில் வந்தாது நாலு பேர்கிட்ட நல்லா பேசுதான். நல்ல பையன்தான். என்ன பிரச்சனைன்னு தெரியல, என்கிட்ட மட்டும்தான் ரொம்ப பிரச்சனை பண்ணுறான். மற்ற எல்லார்ட்டையும் நல்லா தான் இருக்கான். அனு, பாத்தியா, ரவியும் ஷாலினி இங்கே உட்காந்து படிக்கிறாங்களாம். அதிசயமாக இருக்குல்ல. ரவிக்கும் ஷாலினிக்கும் சுட்டு போட்டாலும் ஒத்தே வர மாட்டாங்க. அதில் ரவியாவது பரவாயில்ல, ஷாலினி திரும்பியே பார்க்க மாட்டா.
ஆ ஆமாங்க, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? ரவியும் ஷாலினியும் இப்போ பேசிக்கிட்டாங்கங்க. ரெண்டு பேரும் இப்போ ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. சின்ன பிள்ளையிலேருந்து ஒன்றா வளர்ந்தவங்களாமே. எனக்கு தெரியாது, அன்னைக்கு தான் ஷாலினி என்கிட்ட சொன்னான்.
ஓ, வேற என்னெல்லாம் சொன்னாங்க?
அவங்க சின்ன பிள்ளையிலேருந்து ஃப்ரெண்ட்ஸாக ஸ்கூல்லெல்லாம் ஒன்று போல தான் இருப்பாங்களாம். இப்போ காலேஜில் தான் என்ன பிரச்சனைன்னு தெரியல, ரொம்ப வருஷமாக அவங்க பேசாமே இருந்தாங்களாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸாக இருந்துக்கலாம், எல்லாத்தையும் மறந்துடலாம் அப்படி சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்களாம். எவ்வளோ நல்ல விஷயம் பாருங்களேன், நல்லா இருக்குங்க இதை கேட்கவே.
அது சரி, நல்லா தானே இருக்கும். மேடம்க்கு இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கு, என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலை.
ஆ ஆ அப்படிலாம் இல்லைங்க, நான் சொல்லணும் தான் நினச்சேன். அப்புறம் நீங்கள் பிஸியாக இருந்தீங்களா, அதான் சொல்ல. ஏதாவது தப்பாங்க?
<laughs> தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி சரி விடு. முதல்ல தெரிஞ்சால் என்ன ஏதுன்னு பார்த்துருப்பேன். வேற ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸாக தானே இருக்காங்க. ஹாப்பியாக இருந்தால் சரி. பழையபடி அந்த லூசு பையன் லவ்வு கிவ்வுன்னு தெரியாமல் இருந்தால் சந்தோஷம்தான்.
ஆ.
ஆ ஆமாங்க, அப்படி இருக்காதுங்க, நல்லதே நினப்போம். என்ன?
அது சரி, மேடம் சொன்னால் சரிதான், நல்லதே நினைப்போம்.
ஐயா, நீங்கள் மத்தியானம் வரை இங்கே இருப்பீங்களா? ஏன்னா நம்ம தம்பி அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்கிறனால என் வீட்டுக்காரன் மாட்ட மீன் எடுத்துகிட்டு வந்து சமைக்க சொல்லியிருக்கேன். இங்கே சாப்பிட்றோன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்கய்யா. உங்களுக்கு சேர்த்து பண்ண சொல்லவா? நீங்கள் வர்றது எனக்கு தெரியாதுல. காலையில் சொன்னீங்க, அப்புறம் வரீங்களோ என்னவோ, வேலைக்கு வேற போவீங்கல்ல, அதனால ஒன்றும் சொல்லி வைக்கலையா. சொல்லவா உங்களுக்கு சாப்பாடு சேர்த்து?
இல்லை வேணானே, நாங்கள் இப்போ கிளம்பிடுவோம். வெயில் அதிகமாக இருக்கா, அவள் நேரத்துக்கு நேரத்துக்கு டேப்லெட் சாப்பிடணும் செய்யணும். அதனால நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவோண்ணே.
சரிங்க ஐயா, சரி சரி. புள்ளத்தாச்சு இல்லையா, அதனால வெயில் சரிப்பட்டு வராது. அதுவும் கரெக்டு தான் ஐயா. ஐயா, என்ன பேர் வைக்க போறீங்க? ஏ- ஏதாவது பேர் யோசிச்சு வச்சிருக்கீங்களா பிள்ளைக்கு?
இல்லைண்ணே, அஹ், இன்னும் அதை பற்றி யோசிக்கலை.
இல்லை, நான் யோசிச்சு வச்சுருக்கேன்.
எங்கே சொல்லுங்க பார்ப்போம், கேட்போம் என்ன பேருன்னு.
இவங்க வீட்டில் ஆறு பேரில் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க குலதெய்வ முறைப்படி தான் பேர் வைக்கணும்லாமே, அதனால் இவர் பேரும் ரகு, தம்பி பேரும் ரவியா, அதனால தான். ஸோ பாப்பாவுக்கு ரக்ஷான்னு வைக்கலான்னு இருக்கேன், இல்லைன்னா ருக்ஷா. பையன் பிறந்தா ருக்ஷன் இல்லைன்னா ரக்ஷன், இப்படி வைக்கலான்னு இருக்கேன். நல்லா இருக்கா?
ஓ, மேடமே பேர் வச்சிடுறீங்க, அப்புறம் என்கிட்டலாம் ஒன்றும் கேட்கறதில்ல.
ஏங்க உங்ககிட்ட கேட்க தானே செய்கிறேன். நான் என்ன அதுக்குள்ளே பேராக வச்சேன்? நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா, அதனால தான்.
பேர் ரொம்ப நல்லா இருக்குமா. ஏனோ தானோன்னு பேர் வைக்காம எல்லாரும் குலதெய்வம் பேர்ல வச்சிருக்காங்கன்னு நீங்களும் அதே மாதிரி யோசிச்சிருக்கீங்க பாருங்கம்மா. நம்ம வீட்டுக்கேற்ற அம்மாவாக தான் வந்து சேர்ந்துருக்காங்க ஐயா. இப்போ காலத்து பிள்ளைகள்லாம் எங்கே நம்ம சொல்லுறதை கேட்காங்க. இந்த அம்மா பாருங்க, உங்கள் குலதெய்வ பேரில் தான் வைக்கணும்னு அதே பேர்லேயே ஆறுலேயே ஸ்டார்ட் ஆகுற மாதிரி நேம்லாம் யோசிச்சு வச்சிருக்காங்க. எவ்வளோ நல்ல அம்மாவாக இருக்குது இந்த அம்மா. ரகு தம்பி, உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கு நல்ல பொண்ணு அமைஞ்சிருக்கு தம்பி. ரொம்ப சந்தோஷம். அம்மா பேர் ரொம்ப சூப்பராக இருக்குமா, டாப் நாச்சு.
<laughs> ரொம்ப thanks அண்ணே.
ச்சே, நான் உங்ககிட்ட எப்படி சொல்லி சமாளிப்பேன்? அனு பேர் வைக்கிறதுக்கு இவ்வளோ சந்தோஷப்படுறான். பிள்ளைக்கு மட்டும் எதுவும் ஆயிராம நல்லபடியாக குழந்தை பெத்தெடுக்கணும். ஆண்டவா, என் பிள்ளைக்கும் அணுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது ஆண்டவா. நல்லபடியாக குழந்தை பெத்தெடுக்கணும். இந்த சந்தோஷத்தை அவ மூஞ்செல்லாம் என்றைக்குமே பார்க்கணும். முதல்ல நாளைக்கு போய் செக்கப் பண்ணணும். நம்ம அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அனு முன்னாடி என்னால் மூஞ்ச கூட கஷ்டமாக வச்சுட்டு இருக்க முடியல. அதான் சிரித்த மாதிரியே வச்சுட்டு இருக்க வேண்டியது இருக்குது. என்ன பண்ண, என்னால் அணுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது ஆண்டவா. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்.
<laughs> நேற்று சில டாபிக்ஸ் எல்லாம் படிக்க சொன்னேனே, அதெல்லாம் முடிச்சிட்டியா?
ஆமாம் ஷாலினி, சில டாபிக் பார்த்துருக்கேன், சில டாபிக்ஸில் டவுட்ஸ் இருக்குது, கேட்கவா?
ஆ சொல்லு, நான் கிளியர் பண்ணுறேன். என்ன டவுட்? என்னடி நின்றுக்கிட்டே இருக்க? ஒன்று உட்காரு, இல்லைன்னா அவனுக்கு சொல்லிக் கொடு. என் தொண்டை தண்ணி வத்த அப்படியே இருந்து கத்தியிருக்கேன், அவன் மண்டையில் ஏறவே மாட்டேங்குது. சுத்தண்டி, நீ சொல்லி கொடுத்தே அவனுக்கு ஒன்றும் புரியலைங்க. நான் சொல்லி கொடுத்தனா அவ்வளோதான், எனக்கே மண்டையில் சில நேரத்தில் ஏறாது. இல்லை இந்த கூமட்டைக்கு வேறையா?
இவளே ஒரு கூமுட்டையா, இவ என்னே கூமுட்டைங்கிறா.
ஏடி வீட்டில் சொல்லாமல் வந்திருக்கேன்டி. நீ புக்கு கேட்டேன்னு ஒன்று இங்கே பாரு, அப்படியே நைட்டியோடு ஓடி வந்திருக்கேன். வீட்டில் அவ்வளோ வேலை கிடக்கு. நீ கேட்டங்கிறதுக்காக தான் எல்லாத்தையும் போட்டு உடனே ஓடி வந்தேன். உன்கிட்ட புக்ஸை கொடுத்துட்டேன். என்னை படிக்க வச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, எனக்கு தெரியாது. நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஏடி ப்ளீஸ் டி, போய் ட்ரெஸ்ஸையாவது மாற்றிட்டு வாட்டி, என்னால் முடியலை, உயிரை வாங்குறான். என்ன சொன்னாலும் உனக்கு புரிஞ்சே தொலைய மாட்டேங்குடி.
இவகிட்ட கடலை போட்டு கொஞ்சம் போர் அடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் பூமாரிக்கிட்ட பாடுவான். ஆமாம் பூமாரி, உனக்கு என்ன, நீ நல்லா தான் சொல்லித்தர, நீ இவளை விட நல்லா தானே மார்க் எடுத்திருக்க. டென்ஷன் ஆகு டென்ஷன் ஆகு. இவ்வளோ நேரம் தண்ணி கேட்டேன் தண்ணி கேட்டேன் மக்களே, தண்ணி கொடுக்காம உயிரை வாங்கிட்டா. இந்த டாப்பிக்கை முடிச்சு ஒப்பிச்சாதான் தண்ணி கொடுப்பேன்ட்டா. ஆகட்டும், நல்ல டென்ஷன் ஆகு. நீ சொல்லித்தாம்மா, நீ நல்லா தான் படிக்க, நீ கொஞ்ச நேரம் சொல்லி கொடுத்துட்டு போயேன்.
என்ன இருக்க முடியல உன்னால? ஆ? ஒழுங்கா அவ சொல்றதை கேட்டு படி. என்னை விட அவ தான் நல்லா படிப்பா. ஷாலினிக்கு அப்புறம் ஓரளவாவது எங்க குரூப்ல நல்லா படிக்கிறவனா அவ தான். அவ சொல்லி கொடுத்தே உனக்கு புரியலையா? இதுல என்கிட்ட வந்தா கேட்குற செவிட்டு திருப்பிடுவோன்னு. நான் சுத்தமாக நல்லாவே படிக்க மாட்டேன், எனக்கு ஒன்றுமே புரியாது. எனக்கே அவ தான் சொல்லி தருவா. இவ்வளவு நேரம் அவகிட்ட கடலை போட்டிருக்கேன், போர் அடிச்சிச்சு. இப்போ என்கிட்ட கடலை போடலான்னு ட்ரை பண்றியோ? அவ்வளோதான், நடக்கிறத வேற மவனே.
அது சரி, அதான் தெரியுமே, அவளை விட நீ மொக்கையாக தான் படிப்பேன்னு. கொஞ்ச நேரம் கடலை போடலான்னு நினச்ச மனசுக்குள்ள அதை அப்படியே அப்பட்டமாக கண்டுபிடிச்சிட்டாளே.
முன்னாடி ஒரு நாள் எனக்கு ப்ரப்போஸ் பண்ண வாரேன்னு எங்கள் அண்ணன்ட்ட அடி வாங்கின பாத்தியா, ஞாபகம் இருக்கா? மவனே ஒழுங்கா இருந்துக்கோ. எங்கள் அண்ணன் இன்னொரு தடவை நீ சிக்கினேன்னு வச்சுக்கோயேன், எங்கள் அண்ணன் உன்னை நசிக்கிடுவான். <laughs> ஏட்டி இவனுக்கு என் புக்கெல்லாம் கொடுக்காதடி, திருப்பி கொடு, நான் வீட்டுக்கு கொண்டு போகிறேன்.
ஐயோ பூமாரி சாரிம்மா, புக்கை மட்டும் கொடுமா, அண்ணன் படிச்சுட்டு கொடுத்துட்றேம்மா, ப்ளீஸ்மா, அண்ணனுக்காக கொஞ்சம் மனசு இறங்கு.
ஆ சீ தூ, படுத்தே விட்டானையா அங்கே அண்ணன். உடனே அண்ணன்ட்ட நாசமா போகிறவன். இன்னும் உங்கள் வீட்டில் உள்ள சொந்தக்காரங்க பேரெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு அவன் சித்தப்பனாவே மாறிடுவான். எப்படியும் போய் தொலைகிறான். சே, அண்ணனை வேற சொல்லி தொலைஞ்சிட்டான். ஏய் அவனுக்கு புக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு நீ சாயங்காலம் வீட்டுக்கு வந்து கொடுத்துடுடி, நான் கிளம்புறேன். எங்கள் அண்ணன் வேற தேடுவான்.
அது சரி அது சரிம்மா. பொட்டை பிள்ளைகள் நேரம் நேரங்காலத்தோட வீட்டுக்கு போகணும். நீ வீட்டுக்கு போம்மா, சமத்தா வீட்டுக்கு போங்க. நான் அவங்க கொடுக்கலனா கூட நான் புக்கை கொண்டு வந்து கொடுத்துட்றேம்மா. ரொம்ப சந்தோஷம்மா. பார்த்து போங்க பார்த்து போங்க.
தூ மானங்கெட்ட பையன், சீ, ஒழுங்கா புக்கு வந்து சேரணும் பார்த்துக்கோ.
சரிங்க, போங்க போங்க போங்க.
என்ன லுக்கு, படி ஒழுங்கா. படிக்கிறியா இல்லை பூ மேல என்ன கூப்பிடுவா?
ஆ படிக்கிறேம்மா படிக்கிறேன்.
தண்ணி வேணுமா எப்படி?
தண்ணி என்னம்மா தண்ணி? எனக்கு நீ சோறும் போட வேண்டாம், தண்ணியும் கொடுக்க வேண்டாம். நாள் முழுசாக நான் படித்து ஒப்பிச்சுட்டு தான்மா எதுனாலும் பண்ணுவேன். ஒன்றும் வேணாம்மா, வேணாம். ஆ ஆ
<laughs> அந்த பயம் இருக்கணும். மூடிட்டு படி. இந்த டாபிக் ஒப்பிச்சு தொலை, அதுக்கப்புறம் தண்ணி தரேன்.
ரொம்ப நன்றி தாயே. இப்போ படித்து ஒப்பிச்சிடம்மா, தண்ணி மட்டும் கொடுத்துருமா, தொண்டை விற்குது.
ஆ மூடி மூடி பார்ப்போம். இப்போ கொஞ்சம் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதா?
ஆ புரிஞ்சது ஷாலினி, கொஞ்சம் கிளியராக தான் இருக்குது. ஓகே, நான் அடுத்த டாபிக் போகிறேன். ஏய் அங்கே பாரு, செவ்வந்தி.
ஏய் ஆமாம், க்யூட்டாக இருக்குல்ல?
ஆமாம், இதை பார்க்குறப்பெல்லாம் நம்ம ஸ்கூல் டேஸ் ஞாபகம் தான் வரும். செம்ம காமெடி.
ஸ்கூல் டேஸா? என்ன அது?
நீ தான் ஒரு நாள் இந்த பூவை வச்சு உயிரை வாங்கிட்டே. அந்த ஒரு நாள் ஃபுல்லாக செம்மையாக போச்சு போ. உன்னால் அலைஞ்சி திரிஞ்சு அந்த பூவை கண்டுபிடிக்க முன்னாடி ஒரு வழி ஆக்கிட்டே என்ன நீ.
நீ இன்னும் அதை ஞாபகம் வச்சிருக்கியா?
அது சரி, அதை எப்படி மறக்க முடியும்? மறக்கிற மாதிரியா நடந்தது அன்னைக்கு?
ஹாய் மக்களே, இந்த ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியை நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு எபிசோடை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காமல் kaipulla cartoon channel subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும் மக்களே. மக்களே, ஒன் வீக்காக வீடியோ போட முடியல. என்னோடய ஹோமில் சில ப்ராப்ளம்ஸ், அதனால் என்னால் வீடியோ போட முக்கிய முடியல மக்களே. அதனால் இனிமேல் வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து வரும் மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. வர வர வியூஸும் ரொம்ப கம்மியாக போகுது மக்களே. ப்ளீஸ் மக்களே, உங்களுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். ப்ளீஸ் மக்களே, வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மக்களே. நம்ம வீடியோ எப்படி போகுது, யார் யார் உங்களுக்கு இருக்குன்னு நீங்கள் போகிற கமெண்ட்ஸில் தான் எங்களோட வீடியோ உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு தெரியும் மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் மக்களே.